இந்த கொடநாடு வழக்குல வந்து இப்ப இருக்கிற எல்லாருமே உள்ள போயிருவாங்க. இந்த காலகட்டத்துல நம்ம கட்சியோட நிலைமையை எப்படி கொண்டு போகணும்ன்றதை இப்ப இருந்தே நம்ம பக்குவப்படுத்தி சரி பண்ணணும்னா மட்டும்தான் நம்ம அதை சரி பண்ண முடியும். இந்த சூழ்நிலையின் காரணமாக நம்ம வந்து இப்பயே நம்ம என்ன பண்ணணும்ன்றதை நீங்க அதை ஒரு முயற்சி எடுங்க. அந்த முயற்சி எடுத்தீங்கன்னா எல்லா மாவட்டம் சுற்றுப்பயணத்துக்கு மேற்கொள்ளுங்க. எங்களுடைய ஆதரவு எப்பயுமே உங்களுக்கு உண்டு. அனைத்து மாவட்டங்களிலும் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்குது. நான் அது உங்களுக்கு வந்து முழு மூச்சா உங்களோட பணியாற்றுறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க ஐயா.
இந்த அக்டோபர் 17 இருந்து அடுத்த அக்டோபர் 16 வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய அந்த 50வது ஆண்டு பொன் விழா. அதனால அந்த பொன் விழாவை நம்ம கொண்டாடுற வகையில
சரிங்க.
அதிமுகவுக்கு மீண்டும் ஒரு சுதந்திரம், இந்த பாரதிய ஜனதா கட்சி அடிமைகள் இருந்து பெற்ற ஒரு சுதந்திரத்தை அந்த பொன் விழா ஆண்டோட சேர்த்து எல்லா 234 தொகுதியிலையும் ஒரு தொகுதிக்கு 10 இடங்களுக்கு போய் குறைஞ்சபட்சம் 100-200 தொண்டர்கள் ஒவ்வொரு இடத்துல இருந்தா போதும். அதை அவர்களை நம்ம சந்தித்து அவர்கள் கருத்து அறிந்து நிச்சயமா வலிமையான ஒரு அதிமுகவாக அடுத்த தேர்தலில் ஆட்சியை பிடிக்கிற அதிமுகவா நம்ம உருவாக்கிடுவோம்.
சார் வணக்கம் சார். என் பேர் பர்வேஸ் பாஷா. நான் வந்து எனக்கு கட்சி பத்தி அதிகம் தெரியாது. நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு. நான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில. ஸோ கடந்த காலமா ஒரு லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸா ஒரு ஃபெயிலியர் நோக்கி கட்சி போறதை என்னால் உணர முடியுது பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்டா. சுனில் அரோரா இருக்க வரைக்கும் கொஞ்சம் அந்த எலெக்ஷன் கேம்பெயின்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து அவர் போனதுக்கு அப்புறம் டிமோஸ் ப்ராஜெக்டோட இம்பாக்ட் வந்து கட்சியில சுத்தமா இல்ல, ஒரு தவறான ஸ்ட்ராட்டஜியில போற மாதிரி ஃபீல் ஆகுது சார். எனக்கு கட்சியை பத்தி அவ்வளோ வரலாறுகள் தெரியல. நான் இப்பதான் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன் சார். Thank for opportunity.
சரி, தொடர்புல இருங்க தம்பி. இன்னும் மேற்கொண்டு என்னென்னலாம் செய்யலாங்கிறதெல்லாம் சொல்லுங்க உங்க அனாலிசிஸ்ல.
நீங்க எங்க கூப்பிட்டாலும் நாங்க வர்றதுக்கு ரெடியா இருக்கோம் ஐயா. உங்களை தலைமை ஏற்கிற எங்களுக்கு ரெடி தான் ஐயா.
சார், நம்ம கட்சி எப்படி சார் முன்னேற்றத்துக்கு கொண்டு போகணும்? சார் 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 இன்னைக்கு சார் மீட்டிங்கே நான் பார்த்தேன்.
சரி.
போன மீட்டிங் எல்லாம் எனக்கு டைம் கிடைக்கல சார். உங்களை நேர்ல வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கணும் உங்களை.
சரி,
சார் நேர்ல வர முடியுமா?
வரலாம் வரலாம், பார்க்கலாம்.
இந்த கட்சி இப்படியே போயிட்டுனா நம்ம கட்சி வீணா தானே போகணும். இருக்கிற அந்த 5 பேர் தூக்குனாதான் நல்லா இருக்கும். ஆமா, இல்லைன்னா கட்சி இவனுங்க வளர விட மாட்டானுங்க, கட்சி வளர விட மாட்டானுங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது இந்த கொலைக்கு வந்து 3 பேருமே காரணம். இவங்க சும்மா கேம் விளாடுறாங்க 3 பேரும், ஓபிஎஸ், எடப்பாடி, சசிகலா. இவங்க தான் கேம் விளாடுறாங்க. இவங்க வந்து எல்லா திட்டத்துக்கெல்லாம் உடந்த இப்ப அந்த கொடநாடு விஷயம் வந்து சசிகலா சொல்லிதான் எடப்பாடி செஞ்சிருப்பாரு. ஏன்னா அவங்க முதலமைச்சர் போட்டாங்க, அதுக்காக அந்த கூலி பண்ணிருப்பாரு அவரு.
அதனால இது வந்து இவங்க 3 பேரும் வந்து கேம் விளையாடுறாங்க. இது வந்து நத்த விஸ்வநாதனுக்கு தெரியும், நம்ம KP முன்சாமிக்கு தெரியும். இவங்க எல்லாம் உடனே இருக்கிறாங்க. ஆனா தெரியும், ஆனா இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனா தெரியும் கேஸ். அதனால கட்சி இப்படியே பண்ணோம்னா பாருங்க, நேற்று ஓபிஎஸ் இது யாருக்கு பயப்படணும்ன்றாரு, பிஜேபி பார்க்கணுமா நாங்க திமுக பயப்படணுமா, அந்த பாட்டுல அந்த மாதிரி பாடி இருக்கிறாரு. அதனால இவங்க பண்ண தப்புக்கு எல்லாத்துக்கும் தான் பயந்து ஆகணும். ஒரு புள்ளிய பூனையை பார்த்தா கூட நம்ம பயந்து ஆகணும். இவங்க அந்த அளவுக்கு தப்பு பண்ணிருக்காங்க. இந்த அம்மாவுடைய பாவம் ஆத்மா சும்மா விடாது அவங்கள. அதனால நம்ம கட்சியை நடத்தினா உங்களை ஆளுங்க சீக்கிரம் கையில எடுத்தா, இல்லைன்னா திமுக இந்த கேஸ் சீக்கிரம் முடிக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னும் நம்ம அதிமுக கட்சியை இன்னும் மண்ணுக்குள்ள அமுக்கணும்னு பார்ப்பாங்க. சீக்கிரம் முடிச்சா அப்ப அதிமுக உருவாக்கிடுவீங்களா, அதுக்காக இது பண்ண மாட்டாங்க. இதை வச்சே மட்டம் பண்ணிட்டே போகணும். இப்ப 1980ல காங்கிரஸ் திமுக எப்படி பண்ணிச்சா அதே மாதிரி பிஜேபி அதிமுக வரும். லாஸ்ட்ல ஒண்ணு இல்லாம போக போகுது. நம்ம வந்து கட்சியை நம்ம கையில எடுத்தாதானே ரொம்ப நல்லா இருக்கும். இது ஸ்டாப் பண்ணா கூட நல்லா கையெழுத்து கூட வாங்கலாம். ஒவ்வொரு தொகுதிக்கு வந்து அதிமுக கை இந்த மாதிரி வாங்க போறேன்னு சொல்லி அதை கையெழுத்து வாங்கி அவங்க போன் நம்பரை வாங்கி அதிமுக கொண்டு வரணும். இவங்களை நம்பி 5 பேரை நம்பி 5 பேர்ல ஊழல் பண்ண மந்திரிகள் எல்லாருமே தான். எஸ்பி வேலுமலைல இருந்து தங்கமணில இருந்து ஓபிஎஸ்ல இருந்து KP Munusamy வரைக்கும். இந்த செங்கோட்டை அண்ணனை கூட நான் ரொம்ப மதிச்சேன். லாஸ்ட் அவரும் இவ்வளவு கீழ்த்தனமா போயிட்டாரு. எல்லாம் இந்த பச்சோந்தி ஆயிட்டானுங்க எல்லாம். இவங்க பண்ண தப்புக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு. தயவுசெய்து நீங்க வந்து முன்னுக்கு வந்து உங்க லிஸ்ட்ல ஒண்ணு உங்களை மாதிரி லிஸ்ட்லாம் யாரா இருக்காங்க உங்களுக்கு தெரியும். அவங்களெல்லாம் இழுத்து முன்னுக்கு வந்து ஒரு மீட்டிங் ஒண்ணு போடுங்க. மீட்டிங் போட்டு ஒரு பீச்லயே எங்கேயோ கையை கோர்த்து எல்லாம் நின்றுட்டு நீங்க எங்க பக்கம் நாங்க தான் உண்மையா அதிமுக, நாங்க தான் எல்லாத்தையும் தட்டி கேட்க முடியும், இவங்கெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்கு கொண்டு வந்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். இவங்களை நம்பினா இவங்களை நம்ம அதிமுக அழிச்சுட்டு தான் இவங்க போவாங்க. இப்பயே இதா இருக்கு, எந்த இதுவும் இல்ல. பாருங்க, நேற்று போய் பிஜேபி வெளிநாடு போயிருக்குன்னு சொல்லி இவங்கள வெளிநாடு போயிருக்காங்க. இவங்க அதுக்கு ஒரு நாளைக்கு முன்ன ஆதரிக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு நேற்று போய் சட்டசபையை விட்டு வெளியே போயிருக்காங்க. அதனால கொஞ்சம் தயவுசெய்து இத முடியாது, கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் அதை மட்டும் பாருங்கண்ணா. இந்த மீட்டிங் எல்லாம் பார்த்து போது இருக்கிற உங்க லெவல்ல உள்ளவங்க எல்லாத்தையும் ஒன்னா சேருங்கண்ணா. சேர்த்து அதுக்கு ஒரு வழி பண்ணுங்கண்ணா. அது மீட்டிங் ப்ரெஸ் மீட்டிங் வைங்கண்ணா. ரொம்ப இதா இருக்குண்ணா. தயவுசெய்து கொஞ்சம் பாருங்கண்ணா. எனக்கு ரொம்ப இதா கவலையா இருக்கு. நம்ம வந்து எதிர்த்த கட்சி திமுக, எதிர்த்த கட்சி திமுக தான் மு க ஸ்டாலின் பாரு. திமுக யாரு சபையில பேசாதீங்க, நம்மளை பாராட்டாதீங்க, அதிமுக ஒருத்தன் போத பாராட்டுறதுக்கு நம்மளுக்கு நீங்க யாரும் பாராட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அவரு. அந்த அளவுக்கு சொல்லாம சொல்லிட்டாரு. அதனால தயவுசெய்து கொஞ்சம் பாருங்கண்ணா எனக்கு.
இது நல்லா சொன்னீங்க. அதாவது திமுக காரங்க யாரும் பாராட்டாதீங்க, அந்த வேலையை அண்ணா திமுக காரங்களே செஞ்சுப்பாங்க.
ஆமா செஞ்சுப்பாங்க அப்படி. அதான் உண்மை.
அதனால திமுகவே ஸ்டாலின அரசாங்கத்தை பாராட்டுற வேலையை அண்ணா திமுக செஞ்சுப்பாங்க, திமுக காரங்க யாரும் அதை செய்யாதீங்க அப்படிங்கிறத அவர் சட்டசபையில சொல்லிட்டாரு.
ஆமாண்ணா. ஆனா இந்த கொலைக்கு முழுக்க முழுக்க சசிகலா காரணம்ண்ணா. நம்ம இவரு சோவு கூட மனசு வைக்கலாம். சோவு கூட யதார்த்தமா சாதிச்சிட்டாங்கண்ணா. அது சோவுக்கு சம்பந்தம் இருக்கு, இது தெரியும், வீக்கில் லீக்கேட் ஆயிடும்னு சொல்லி தான் அவரையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இல்ல அவர் நல்லபடியா வந்துருப்பாருண்ணா. தயவு செஞ்சு கொஞ்சம் பாருங்கண்ணா, கட்சியை காப்பாத்துங்கண்ணா.
சரி, பேசுவோம்.
இப்ப முன்னாடி ஒருத்தர் பேசினாரு, அவருக்கு யதார்த்த அரசியல் தெரியுமான்னு தெரியல அதிமுகவோட. உங்களுக்கு தெரியும், ஏன்னா நீங்க முதல் எம்பி. இப்போ எல்லா உள்ள என்னென்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு ஆணி வர நீங்க விவாதம் பண்றது முதற்கொண்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியுது, ஆனா உங்களை கன்சல்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் மெயின், என்னன்னு தெரியல. இப்ப இவங்க வந்து இப்ப சட்டசபை நடக்கிறத பாருங்க. நேற்று முந்தானத்து செங்கோட்டையன் பேசுனதெல்லாம் மிகவும் நான் ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தேன். மத்த யாரையும் கூட ஓரளவுக்கு இது பண்ணுனா இதுவரை சபை வந்து அமைதியா நடக்கல, இந்த தடவை நல்லா அமைதியா நடக்குது அப்படிங்கிறாரு.
கண்ணியமா நடக்குதுங்கிறாரு.
இல்ல, இது வந்து அந்த அம்மாவுக்கு பண்ணணும் மிகப்பெரிய துரோகம். தலைவர் வந்து எவ்வளவு ஒரு இது பண்ணி வந்தாரு, அதை விட்டுட்டு இப்ப வந்து பண்றாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா பொதுக்குழுவை ரெண்டாவது கூட்ட சொல்லுங்க ஃபுல்லா. அந்த மாதிரி ஒரு ஃபைல் உச்ச நீதிமன்றத்துல போட்டு உறுப்பினர் செயற்குழு எல்லாம் மாவட்ட வாரிய பொதுக்குழு உறுப்பினர்களை இது ரெண்டு பண்ணணும். பண்ணி புதுசா வாக்களிப்பு பண்ண வேண்டும். இவங்களுக்கு வந்து ஆளுமை கிடையாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரெட்டலைங்கிறது அழிச்சிருவாங்க, உள்ளாட்சி தேர்தலோட அழிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியுது இல்ல அவங்க பேச்சு நடவடிக்கை பாத்தீங்கன்னா.
ஆமா.
ஏன்னா வேலுமணி வீட்டுல ரெய்டு நடக்கும்போது, விஜயபாஸ்கர் வீட்டுல ரெய்டு நடக்கும்போது ஆளுநர் சந்திக்கல. குடநாட்டு விஷயத்துல மட்டும் போய் ஆளுநரை சந்திக்கிறாப்புல. தப்பு செய்யலைன்னா எதுக்கு பயப்படணும்னு நான் கேட்கிறேன். நம்ம சும்மா சாதாரணமா ஒருத்தவங்க சிந்தனை பண்ணுங்க. அரசியல்ல வந்து எப்போதும் ஈடுபாடு இல்லாதவங்களுக்கு கூட ஒரு சந்தேகம் வருமா இல்லையா? அப்ப இந்த உங்களை மாதிரி உள்ள ஆளுங்க, பழைய ஆளுங்க வந்து ஒரு பொதுக்குழு மாவட்டம் மாதிரி எல்லாத்தையும் பேசி ஒரு கூட்டம் வச்சா தான் இதுக்கு என்ன ஒரு முடிவு வரும். அப்ப நமக்கு எதிராக ஒரு கட்சி இருக்கிறாங்க, ஏடிஎம்கே நமக்கு எதிராக ஒரு ஆள் இருக்கிறாங்க, நல்லது பண்ணுவாங்க அப்படிங்கிற மக்களுக்கு தெரிஞ்சாதான், மக்களுக்கு வேண்டாம், நம்ம கட்சி தொண்டர்களுக்கு. இல்லைன்னா சின்னத்தை இது பண்ணிடுவாங்க. இப்ப பாருங்க, நீங்க ஒரு செப்டம்பர் அடுத்த மாசம் உள்ளாட்சி தேர்தல் வரும்போது அதனுடைய பாதிப்பு மிகவும் மோசமா தான் இருக்கும். இப்ப இதை வச்சுதான் அவங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவாங்க திமுகவுக்கு. நேத்து பன்னீர்செல்வம் என்னமோ பாட்டு பாடி இருக்காரு, துரைமுருகனுக்கு தெரியுங்கிறாரு. துரைமுருகனுக்கு என்ன தெரியும் நம்ம கட்சியோட இது? முன்னாடியே அப்படித்தான் சொன்னார். அந்த அவரு அம்மா இறந்த உடனே பதவி கொடுத்ததுக்கு துரைமுருகன் தான் நாங்க யாரும் உங்களை மிரட்டினாலும் நாங்க உங்களுக்கு பக்கத்துணமா இருக்கிறோம் அப்படின்னு துரைமுருகன் சொல்லித்தான் அவருக்கு பதவி போனது. இப்பவும் அந்த துரைமுருகனை தான் உதாரணம் காட்டுறாரு. அப்ப அவர் வந்து கட்சியை முன்னோட்டு கொண்டு போவதுக்கான இல்லை, யாருக்கு வேணா ஆட்சியில வந்து அவங்களுக்கு ஜால்ரா பண்ணிக்கலாம். அம்மாவுக்கு இதா இருந்தாங்க, அப்புறம் சசிகலாவுக்கு இருந்தாங்க, அடுத்து மோடிக்கு, இப்போ ஸ்டாலினுக்கு. இந்த ஒரு மனோபாவத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதை மாத்தணும். அதுக்காக நம்ம எல்லாமே பழைய ஆளுகளும் எல்லாத்தையும் இது பண்ணணுங்க. அது ரொம்ப கேட்டுக்கணும்.
நான் விக்கிரவாண்டியில இருந்து பேசுறேன். நான் விக்கிரவாண்டி தொகுதியில இருந்து
பேசுங்க பேசுங்க.
அண்ணா, நேற்று சட்டசபையில நடந்தது இது வந்து என்ன சொல்றது, அம்மாவுக்கும் தலைவருக்கு கூட நீங்க பழகி இருக்கீங்க, நீங்க இருந்திருக்கீங்க. அவங்க ஆளுமையை கொச்சப்படுத்துற மாதிரி இருக்குண்ணே. அம்மாவுக்கு ஏற்பட்ட சட்டசபையில அம்மாவுக்கு ஏற்படுத்தப்பட்ட பழிவாங்கல் உங்களுக்கு தெரியும். இந்த பழிவாங்கல் செஞ்ச அந்த கும்பல் இருக்கக்கூடாது, நான் அடுத்த முதல் இந்த சட்டசபையில வரணும்னா அடுத்த முதலமைச்சர் பதவியில தான் வருவேன் அப்படின்னு சொல்லி கொக்கரிச்சு திரும்பவும் முதலமைச்சரா தான் அது உள்ள போனாங்க. இந்த தைரியம் அந்த அதிமுக, பழைய அதிமுக சுத்தமா நேத்தாட செத்து போச்சு. இவங்க யாரும் காப்பாத்த மாட்டாங்க, நாங்க இருக்கிற ஆளுங்க உங்களை தான் நம்பி இருக்கோம். நீங்க இதுல ஏதாச்சும் சீக்கிரமா செஞ்சாதானே அதுக்கு ஒரு அந்த ஃபீட்பேக் சீக்கிரமா கிடைக்கும் தொண்டர்கள் மத்தியில. யார் காப்பாத்துவாங்கன்ற நிலைமை இப்போ அதிமுக ஆகி போச்சு. இவங்க காப்பாத்த மாட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அடுத்த ஆளுமையை வந்து அவங்க தேர்ந்தெடுப்பாங்க இவங்க தேர்ந்தெடுப்பாங்கன்னு இல்லாம நீங்க முன்னாடி வந்தீங்கன்னா நாங்களே தானா உங்க பின்னாடி வந்துருவோம். அதுக்கான வேலையை கொஞ்சம்
சரி. அதாவது துரைமுருகன் தான் அந்த 90ல அம்மா வந்து அந்த சேலையை பிடிச்சு இழுத்தாரு அப்படின்ட்டு துச்சாதனன் துரைமுருகன் அப்படித்தான் வந்து சொல்லுவாங்க. ஆனா அந்த துரைமுருகனை வந்து துச்சாதனன் தான் துரைமுருகன் சொல்றதை விட துச்சாதனன் துரைமுருகன் தான் சொல்லுவாங்க. ஆனா அவரை KP Munusamy, OPS இவங்கெல்லாம் விழுந்து விழுந்து பாராட்டுறாங்க.
ஆமா, ஏன்னா அவங்க செஞ்ச ஊழலுக்கு நாளைக்கு எதிரா நீங்க கேஸ் போடக்கூடாது, வழக்கு எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இப்பவே அவங்க காலில் விழுந்துட்டாங்க. இந்த 5 வருஷத்தை ஓட்டணும், நம்மள நம்ப வைக்கணும்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. நாங்க யாரும் அவங்கள நம்ப தயாரா இல்ல. இவங்களுடைய கதை முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து நீங்க இருக்கிறதுனால தானே நாங்களும் கம்முன்னு இருப்போம். இல்லைன்னா இந்த கொடநாடு எஸ்டேட்ல அம்மாவுக்கும் நடந்தது ஒரு அநியாயம் அப்படின்னா அங்க கொல்லப்பட்டது 5 உயிர்னா, அது கொள்ளக்காரனா இருக்கட்டும் கொள்ளக்காரனா இருக்கட்டும், போனது உயிர். அவன் கொள்ள அடிச்ச உயிர் மட்டும் போகலன்னா அந்த குடும்பத்தை அவனையே நம்பி இருந்த 2 குடும்பம் போச்சு. சோ அதன் உள்ள மர்மம் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த கொலையை வந்து யாரு தூண்டி விட்டு செஞ்சாங்க, இதுல யாரு சேர்க்கப்படணும்ன்றது தமிழ்நாடு ஃபுல்லா இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. இவரா நான் மார் தட்டி நான் அதிமுக அடுத்த வாரிசு இவரா மார் தட்டிக்கலாம். ஆனா இந்த இதுக்கு பின்னாடி இருக்கிறது இவர்தான்றது இன்னைக்கு எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அது கண்டிப்பா ஒரு நாளைக்கு வெளியே வரும். இப்ப நானே வந்து என்னுடைய தனிப்பட்ட முறையில நானே ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்துல, சென்னை உயர்நீதிமன்றத்துல போடலாம்னு இருந்தேன். ஆனா நீங்க எல்லாம் இருக்கும்போது அதை நான் செய்யக்கூடாதுன்னு இருக்கேன். என்னையும் ஒரு மனுதாரா சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஆனா அது நான் நீங்க ஆல்ரெடி இருக்கீங்க, அது உங்களை மீறி போகக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்க பொறுமை காத்துன்னு இருக்கோம். இதுல நீங்க ஏதாச்சும் செஞ்சாதானே நல்லது.
சரி, பண்ணுவோம், நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம், தொடர்ந்து நம்ம செய்வோம். சரி, கேக்குது கேக்குது கேக்குது, பேசுங்க வடிவேலு.
அண்ணா கேக்குதுங்களா? வணக்கம், கேக்குதுங்களா அண்ணா? அண்ணா எனக்கு கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது.
வணக்கங்கண்ணா. நான் உங்ககிட்ட பேச ரொம்ப நாளா ட்ரை பண்ணா இன்னைக்கு தான் கடைசி வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஆ ஆ
மிக்க மகிழ்ச்சி. நீங்க வந்து இப்போ கேக்குற கேள்வி எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் கட்சிக்கு
ஆ
ஒரு நேர்மையான ஒரு தீர்ப்பா இருக்குமாங்கிறது எங்களுக்கு புரியல.
ம்
கட்சிக்கு சாதகமா இருக்குமாங்கிறது எங்களுக்கு புரியல.
ம்
நமக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா அவங்க வழியில நம்ம வந்துட்டோம். நம்ம ரெட்டலைய வந்து பாதிப்பு வருமா என்னங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்குது.
ம். இல்ல, எந்த காலத்திலையும் ரெட்டலைக்கு பாதிப்பு வராது, வரக்கூடாது.
ரெட்டலை தானேங்க நமக்கு முக்கியம். ஆமாங்க, ரெட்டலை தான் நம்ம வந்து புரட்சி தலைவரும் ஆகட்டும் அம்மாவாகட்டும் அவங்க காட்டின வழியில தான் நம்ம வரணும்.
ம்
இப்ப நாளைக்கு உங்களுடைய தலைமையிலேயே வந்தாலும் உங்க பின்னாடி தான் வருவோம் நாங்க, புரியுதுங்களா?
ம்.
அதனால வந்து யாரு தலைமை தாங்குறாங்களோ அவங்க பின்னாலதான் நாங்க வந்து தொண்டர்கள்லாம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஆனா அந்த தலைமை பிஜேபி பார்த்து இன்னார்தான் அப்படின்னு நியமிக்கிறதா இருக்கக்கூடாது. அந்த தொண்டர்கள் யாரு அடுத்த தலைமைன்னு தேர்ந்தெடுக்கணும். இதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னாரு, அம்மாவும் சொன்னாங்க. அதைத்தான் நம்ம கேட்கிறோம். அடுத்த தலைமை யாரு பாரதிய ஜனதா கட்சி நியமிக்க கூடாது.
சரி, தலைமையை வந்து பாரதிய ஜனதா கட்சி நியமிக்கலைங்கன்னா, அதாவது வந்து எல்லாம் வந்து தலைமை வந்து ஒரு ஒருமைப்படுத்தி எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணுங்கிறது எல்லாத்துக்கும் ஆசைங்க. எல்லா தொண்டனுடைய ஆசைங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா எல்லாம் ஒற்றுமையா இருந்தா தான் வந்து இந்த திமுகவே வந்து நம்ம வந்து வீழ்த்த முடியுங்கிறத ஒரு இது இருக்குதுங்க.
ம்
நம்ம வந்து தனிப்பட்ட முறையில வந்து யாரும் போராடி ஒண்ணும் ஜெயிக்க முடியாதுங்கிறது தெரியுதுங்க.
ம்.
எல்லாம் ஒற்றுமை ஒண்ணு சேர்ந்தா தான் முடியுங்க.
ஆமா ஆமா ஆமா. இல்ல, ஒன்றுபட்ட அதிமுகங்கிறது தேவை.
அதனால வந்து அது ஆமாங்க, நமக்கு வந்து அம்மா வழியே புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பாதையில தான் நம்ம போக முடியுங்க.
ம்
அது வந்து எப்படி சாத்தியங்கிறது ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுங்க. எல்லா தொண்டனுடைய ஒரு இதா இருக்குதுங்க, மன உளைச்சலா இருக்குதுங்க.
ம். சரி
அது எப்படிங்கிறது புரிய மாட்டேங்குதுங்க. அது உங்களுடைய வீடியோவுல ஏதாவது ஒரு இது கிடைக்குமா, ஒரு வழி கிடைக்குமாங்கிறது எங்களுடைய தொண்டனுடைய ஒரு ஆர்வமா இருக்குதுங்க.
சரி, நம்ம செய்வோம், அதை செய்வோம்,
உங்களுடைய மீட்டிங் என்னங்கன்னா உங்களுடைய
செய்வோம்னு அதை செய்வோம். நம்ம கட்சியை ஒன்றுபடுத்தி வலிமைப்படுத்தி ரெட்டலைய கரெக்டா வலிமையா வச்சு மீண்டும் ஆளுகிற கட்சியா நம்ம அதிமுகவை கொண்டு வருவோம்.
அது ஆமாங்க, அதிமுகவுடைய கொள்கையை எப்படி கடைப்பிடிக்கிறங்கிறது ஒரு தொண்டனுடைய இதா இருக்குதுங்க, ஒரு மன உளைச்சலா இருக்குதுங்க.
சரி.
இப்ப பல தலைமைகள் வந்து உள்ள வந்துட்டு இப்ப எப்படி ஒண்ணு படுறதுங்கிறது தெரியாம இருக்குதுங்க.
ம்
அடுத்த எலெக்ஷன்ல எப்படி நம்ம ஜெயிக்க போறோம்?
ம்
இந்த எலெக்ஷன்லயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கோயம்புத்தூர்ல வந்து எல்லாம் வெற்றி தானுங்க. தென் மாவட்டத்தில் ஊர தோல்வி ஆகி போச்சு.
ம்
அது என்ன காரணங்கிறது தெரியலைங்க.
ம் ம்
அதனால வந்து அடுத்த வெற்றியை நம்ம வந்து கட்டாயம் நம்ம ஜெயிச்சாகணுங்கிற ஒரு உறுதியோடு நம்ம வந்து எப்படியோ ஒண்ணு சேர்ந்து அது முயற்சி பண்ணணுங்க.
ம் ம்.
அதுக்கான ஒரு வழிமுறைகளை வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தெரியலைங்க.
சரி.
Good morning, KCP. After long gap, I'm speaking to you.
Sir பேசுங்க. பேசுங்க.
I appreciate you and Bangalore Pugazhendhi. You both of you are fighting within the party. Please continue to fight. Continue to fight for rights. அதுக்கு ஒண்ணு. ரெண்டாவது சார், இன்னொன்னு வந்து இந்த present form of AIADMK is very weak sir, both numerically and leadership wise. இதுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும் சார் பார்ட்டி. அப்பதான் நீங்க வந்து dmk போய் நீங்க அசம்பிளில எதிர்க்க முடியும். இல்லைன்னா அந்த மாதிரி பாட்டு பாடி தான் இருப்பாங்க. இதுக்கு வந்து நீங்க சொன்னீங்க சசிகலாவை சேர்த்துக்கணும் அந்த அவங்க சமூக ஓட்டுக்காக, ஆனா பவர் கொடுக்கக்கூடாதுன்னு. அப்ப டெஃபினட்டா கரெக்ட் அது. நீங்க சொன்னது நிச்சயமா கரெக்ட் அது. அதே மாதிரி இந்த லெட்டர் பேட் கட்சியெல்லாம் இருக்கு, இந்த வாசன், டிஎம்டிகே, புதிய தமிழகம், இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் சேர்க்க ட்ரை பண்ணணும். பார்ட்டியில பண்ணி பெருசாகணும். அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து அந்த சீமா எடுத்துட்டு போயிட்டான், ஏடிஎம்கே ஓட்டெல்லாம் சீமா எடுத்துட்டு போயிட்டான். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி அந்த ஓட்டெல்லாம் கொண்டு வர பார்க்கணும். சிங்கிள் லீடர்ஷிப் வரணும் சார். வந்தா தான் நீங்க வந்து dmk வந்து அசம்பிளி, இல்லைன்னா அந்த மாதிரி ஜிங்ஜாங் பண்ணிட்டு இருக்க வேண்டியதான், வேற வழியே கிடையாது. இதுக்கு நீங்க வந்து உங்களை மாதிரி ஆள்லாம் நீங்க வந்து ஃபைட் பண்ணி கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணுங்க. ரெண்டாவது, பிஜேபியை வந்து ரொம்ப நீங்க கிரிட்டிசைஸ் பண்ற அளவு ஒன்றும் தேவையில்லை சார். ஏன்னா அவங்களுக்கு their strength is only maximum 4%. Devendra Kula Vellalar கொடுத்ததுனால 5% இருக்கும். என்னோட கெஸ் 5% ஓட்டு இருக்கும் அவங்களுக்கு அந்த இது இருக்கிறதுனால. அந்த அதுக்கு மேல கிடையாது. பட் இந்த பார்ட்டியே வீக்கா இருக்கு சார். ஏடிஎம்கே வெர்டிகலி டிவைடட். அதனால வந்து no question of talking about BJP. First try to unite AIADMK sir, எல்லா ஃபேக்ஷனையும். அதுக்கு நீங்க வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க சார். நீங்க இல்ல, உங்களை மாதிரி யார் யார் இது பழைய ஆள்ல எல்லாம் முயற்சி பண்ணுங்க சார். அது ரொம்ப முக்கியம். நீங்க எடுத்துங்க சார், தேர்ட் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் எடுத்து பண்ணுங்க சார். அதான் என்னோட ரெக்வஸ்ட் சார்.
சரி.
சார், இந்த கட்சி என்ன சார் போட்டு ஒன்றும் தெரியல சார் எனக்கு. எல்லாமே அவங்க மாறி மாறி பேசுறாங்க. இந்த ஓபிசி ரொம்ப புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்க சார் அவர் திமுக பத்தி. அம்மாவுக்கு சமாதி கட்டும்போது இந்த திமுக எப்படி போட முடியாது? இவரு கருணாநிதி சமாதி கட்டும்போது ஓபிசி அம்மா எதுக்கு பேசுறாரு? ஓபிசி அண்ணா திமுக திமுக சார், அது தெரியல சார் எனக்கு.
இல்ல, பட்ஜெட்ல வந்து பணமே இல்ல, அரசாங்கம் திவால் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்புறம் கலைஞருக்கு வந்து மணிமண்டபம் கட்டுறதுக்கு மட்டும் 39 கோடி எங்க இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி நீங்க அவர் ஓபிஎஸ் கேட்டிருக்கணும்ல சட்டமன்றத்துல.
சொல்றாங்க. கேட்கணும் சார், கேட்கணும் இப்போ இருக்கு. நான் வந்து சொல்லணும் சார் அவரு. ஆனா இதுக்கு புகழ்ந்து பேசுறாரு சார் அவரு.
ஆமா, புகழ்ந்து பேசுறாரு, பாட்டு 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 பாடுறாரு.
அதான் சார் எனக்கு ஒன்றும் தெரியல. நேற்று பேரு பாட்டு பாடுறாரு சார் அவர். என்ன சார் அது ஒன்றும் புரியல சார் எனக்கு அவரு.
ஸ்டாலின் இவங்க புகழ்றதெல்லாம் பார்த்துட்டு திமுக யாரும் புகழாதீங்கப்பா, இவங்களே புகழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க போதும் அதேங்கிறாரு.
ஆமா சார், ஆமா சார், எனக்கு ஒண்ணுமே தெரியல சார். நேற்று இவரு பாட்டுல இவரு பேச இவர் வந்து ஒன்றும் துணை வந்து துணை வந்ததுலேருந்து பேசுறது தெரியல சார், ஒன்றும் புரியல எனக்கு. மாறி மாறி பேசிக்கிறாரு இவர். ஏடிஎம்கே திமுக ஒன்றும் புரியல சார் எனக்கு.
அதே மாதிரி இந்த கட்சி நடத்த ஒரு நல்ல தலைவர் வேணும் சார் எங்களுக்கு.
சரி.
நான் கட்சி உறுப்பினர் சார், நான் ஒரு கட்சி தொண்டன் தான். நான் உறுப்பினர் கூட வாங்கல, அட்டை கூட வாங்கல. ஆனா எனக்கு ரொம்ப aiadmk நம்ம அம்மா அதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் எனக்கு.
ம்.
அதனால எனக்கு கட்சி வழிநடத்த ஒரு நல்ல தலைவர் வேணும்னு சார் முக்கியமா.
சரி, நம்ம கரெக்டா செய்வோம் ஐயா.
அதான் சார். Okay sir.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.